Hello friends, welcome to Bella's Home Cooking. இப்போ நல்ல பலாப்பழ சீசன். பலாப்பழம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டி குட்டியாக பலாப்பழம் இனிப்பு போண்டா வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் பலாப்பழ சுளை தான் பன்னெண்டு போல் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் பதினஞ்சு போல் எடுத்துக்கோங்க. விதைகளை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு கப்பளவு கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. பச்சரிசி மாவு எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் கடைகளில் கிடைக்கக்கூடிய இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த பலாப்பழ சுளையை மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பளவு நாட்டு சர்க்கரை அல்லது மண்டை வெல்லம் கூட துருவி எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு பிஞ்சளவு உப்பு. நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை நம்ம கலந்து வச்சுருந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா மூணு அல்லது நாலு முழு ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ரெண்டு பிஞ்சளவு சோடா உப்பு அல்லது பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் இழுக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கப்புறமா ஊற வைக்க முடிஞ்சால் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டு மாவு எடுத்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். நீங்கள் ஸ்பூனில் கூட எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப இளக்கமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மிதமான தீயிலிருந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல. தீ அதிகமாக இருந்ததுன்னா மேல் பக்கம் சட்டுன்னு வெந்துடும், உள் பக்கம் வேகாமலே இருக்கும். நிதானமாக ஓரளவு வெந்ததுக்கப்புறமா மறைச்சி விட்டுக்கோங்க. முதலே திருப்பி விட்டிங்கன்னா உடஞ்சிரும். பொரிஞ்சு வரும்போதே கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்குது. மாவு கலக்கும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பொரிஞ்சிருக்கு, எடுத்துடலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று எடுத்து பிச்சு பார்த்துடலாம். உள்ளாடி வரைக்கும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. மேல் பகுதியில் இன்னும் முருகலாக வேணும்னா என்ன ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக மினி பலாப்பழ போண்டா பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.